அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம், தக்ஷணாயனம், கிரீஷ்ம ருது, ஆடி 18 ஆகஸ்ட் 3 ஞாயிற்றுக்கிழமை. வளர்பிறை நவமி திதி காலை 9:45 மணி அளவு வரை, அதன் பிறகு தசமி திதி. விசாக நட்சத்திரம் காலை 6:30 மணி அளவு வரை, அதன் பிறகு அனுஷ நட்சத்திரம். பிராமியம் நாம யோகம், கௌலவம் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம், இன்று ஆடிப்பெருக்கு. ஆடிப்பெருக்குன்றது ஒரு அபூர்வமான நாள். நம்முடைய பண்டிகைகளில் பெரும்பாலான பண்டிகை திதியையும் நட்சத்திரத்தையும் அடிப்படையாக கொண்டு வரும். அப்புறம் அந்த திதி அல்லது நட்சத்திரம் ஒரு வாரத்தோடு சேருகிறது அல்லவா, அதை வைத்து வரும். இந்த மாதத்தில் இந்த நட்சத்திரம் வந்தால் விசேஷம் அப்படின்னு சொல்லி வரும். இந்த மாதத்தில் இந்த கிழமை வந்தால் விசேஷம் அப்படின்ட்டுலாம் வரும். ஆனால் ஒரு தேதியை வைத்து வரக்கூடிய பண்டிகைன்றது ரொம்ப அபூர்வம். அது இந்த மாத பிறப்பை வேணால் சொல்லலாம். தை 1 அப்படின்னு சொன்னால் பொங்கல் பண்டிகை அப்படின்னு சொல்லி, மார்கழி மாதத்தினுடைய கடைசி நாள் போகி பண்டிகை அப்படின்னு நம்ம சொல்லலாம். சித்திரை 1 வருஷ பிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த ஆடி 18 அப்படின்னு சொல்கிறது இந்த ஆடி மாதத்தில் 18ஆம் தேதி அப்படின்னு சொன்னால் விசேஷம் அப்படின்றது. 18க்கு அவ்வளவு மகத்துவம் இருக்கிறது. அப்போ ஒவ்வொரு மாதமும் இந்த 18 விசேஷமாக சொல்லியிருக்கலாம்ல, அதையும் கூட நம்ம எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது, நல்லது தானே செய்ய போகிறோம். அந்த ஆடி மாதத்தில் அதை கொண்டு வந்து வைத்திருக்கிறார்கள். அது தட்சிணாயனத்தினுடைய தொடக்கம், அதாவது மாலை நேரம், தேவர்களுடைய மாலை பொழுது ஆரம்பிக்கிறது. உத்தராயணம் பூர்த்தியாகி தட்சிணாயனம் பிறக்கும்போது இந்த ஆடி மாதம் அதனுடைய முதல் மாதமாக, அந்த உத்தராயணம் தட்சிணாயனத்தினுடைய முதல் மாதமாக ஆடி மாதம் இருக்கிறது. அதில் வரக்கூடிய 18வது நாள் ஆடிப்பெருக்கு. பெருக்கு அப்படின்னு சொல்லும்போது பெருகுகிறது அப்படின்றது அர்த்தம். அப்போ எதெல்லாம் பல்கி பெருகணுமோ, அதிகமாகணுமோ, மிக சிறக்கணுமோ, வளரணுமோ அதெல்லாம் இந்த நாளில் செய்யலாம் அப்படின்றது ஒரு கணக்காக சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் இதையே இன்னொரு ரீதியாக பார்க்கும்போது இந்த நதிகள் எல்லாம் ஆறுகள் எல்லாம் அந்த ஆற்று வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடி வரக்கூடிய காலம் இது. அதனால் ஆடிப்பெருக்குன்னு இதை நமக்கு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்முடைய வாழ்க்கையே எதை அடிப்படையாக வச்சுருக்கு, எதை ஆதாரமாக கொண்டிருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த நதிகளை தான். நாகரிகங்கள் எல்லாம் நதிகளின் கரையில் தான் வந்ததுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி எங்கே நீர்நிலைகள் இருக்கிறதோ அங்கே தான் நமக்கு வாழ்வாதாரம் இருக்கிறது.
காடுகளில் கூட மிகப்பெரிய விலங்குகள்லாம் வேட்டையாட வாய்ப்பு கிடைக்காம, எந்த விலங்கும் கிடைக்காம பசியாக இருக்கும்போது அந்த நீர்நிலைக்கு அருகாமல் வந்து பதுங்கி இருக்குமா. அங்கே நீர் அருந்து வரக்கூடிய அந்த விலங்கை வந்து வேட்டையாடி நம்ம வந்து புசிக்கலாம் அப்படின்னு சொல்லி. அப்போது மனிதராக இருந்தாலும் சரி, விலங்கினங்களாக இருந்தாலும் சரி, பறவை இனங்களாக இருந்தாலும் சரி, நம்ம வேடன் தாங்கல்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மிகப்பெரிய ஏரி, அந்த இடத்துல நிறைய பறவைகள் வருகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீருன்றது மிக முக்கியமான விஷயம். ஆடி மாதத்தில் இந்த நீர் வந்து மிக விசேஷமாக இருக்கிறது. பஞ்சபூத தன்மையில் ஆறுகள்லாம் மிக விசேஷமாக இருக்கிறது. அதனால் ஆடி மாதத்தினுடைய இந்த முதல் 3 நாட்கள் கூட நம்ம ஆடி மாதத்தினுடைய முதல் 3 நாட்கள் வந்து சர்வ நதி ரஜஸ்வலான்னு இருக்கும். 3 நாளில் வந்து ஆற்றில் நீராடக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பஞ்சாங்கத்தில் இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதுபோல் ஆடி பெருக்கு 18ஆம் பெருக்கு, அந்த ஆற்று வெள்ளம் எப்படி பெருக்கெடுத்து வருகிறதோ, பெருக்கெடுத்து வருகிறது மட்டும் இல்லை, அதனுடைய வேகம் மட்டும் இல்லை, அதனுடைய பயன்பாடு எப்படி எல்லாருக்கும் கிடைக்கிறதோ அதுபோல் நமக்கு வந்து பயன் தரக்கூடிய விஷயங்கள் வந்து நல்லா வரணும்னா இந்த நாளில் முயற்சி செய்யலாம். இதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த செல்ஃபிஷாக நமக்கு மட்டும் ஒரு விஷயம் நல்லது, ஆனால் மற்றவங்களுக்கெல்லாம் பிரயோஜனம் இல்லை, இல்லை எக்ஸ்ட்ரீமாக போயிட்டு மற்றவங்களாம் கெடுதின்னு சொன்னால் அது நல்லா வரும்னு இந்த நாளில் வந்து நம்ம செய்ய முடியாது. பாவம் தான் வரும், அந்த விஷயம் பலன் தராது. அப்போ நம்ம வந்து சுயநலமாக இன்றைக்கு வந்து ஒரு தொழில் தொடங்குறனாலும் கூட அந்த தொழில் மிக சிறப்பாக வரும்போது நான் இதை கொண்டு இவ்வளோ தர்ம காரியம் செய்வேன் அப்படின்ற சங்கல்பத்தோடு நம்ம அதை தொடங்கினா நல்லா வரும். பெரிய விஷயங்களை துறையில் பாடங்களை படிக்கிறதுக்கு இந்த நாளில் ஆரம்பிக்கலாம். தொழில் சம்பந்தமான கணக்கெல்லாம் எழுதி அதற்கான ஆரம்பத்தெல்லாம் செய்து வைத்துட்டு நல்ல நாள் பார்த்து கூட நீங்கள் தொடங்கலாம். இப்படி எதெல்லாம் அதிகமாகணும்னு நினைக்கிறோமோ அதை செய்யலாம். விவசாயம், அதுபோல் தோட்டம் போடுவது, மரம் செடி கன்றுகள்லாம் நடுறது, இதெல்லாம் இந்த ஆடி மாதத்தில் ரொம்ப விசேஷம், இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லுவோம். வீடு கட்டி அது சிறப்பாக வரணும்னு சொன்னால் இந்த நாளில் உட்கார்ந்து கொண்டு முதல்ல ஒரு வீடு எப்படி வரணும்னு சொன்னால் வரைபடமாக வரணும். அதன் பிறகு அந்த பூமியில் கட்டிடமாக வளரணும். அப்போ தான் அது வாஸ்து சாஸ்திரப்படி சரியான வீடாகவும் இருக்கும். என்ஜினியரிங் படி அது வந்து கணக்கீடுகள்லாம் சரியாக இருந்து நல்ல பலமான வீடாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் செய்யலாம். அப்படி ஆடி மாதம்னு சொன்னால் முழுக்க முழுக்க இந்த மாதத்தில் எதுவுமே செய்யக்கூடாதுன்றது இல்லாமல் ஆடி பெருக்கில் நல்ல விஷயங்களை செய்யலாம். ஆடி அமாவாசைக்கு பிறகு நல்ல காரியம் செய்ய வேண்டியவர்கள் செய்யலாம். வளர்பிறை காலம் சாந்திரமானத்தின்படி அடுத்த மாதம் வந்து விட்டது அப்படின்ட்டுலாம் எடுத்துக்கிட்டு செய்யலாம். அப்படியாக இது ஆடி பெருக்கு அந்த புண்ணிய தீர்த்தங்கள், நதிகள், ஆறுகள் இதுக்கெல்லாம் போய் நன்றி செலுத்தும் விதமாக அந்த நதிகளில் வந்து விளக்கேற்றி விடுவது, மங்கள பொருட்களை எல்லாம் வந்து கொண்டு எப்படி ஒரு வீட்டுக்கு ஒரு கன்னி பெண் சுமங்கலி பெண் வந்தால் நம்ம மங்கள பொருட்களை கொடுப்போமோ அதுபோல் அந்த ஆற்றை வந்து தாயாக நினைத்து தன்னுடைய மகளாக நினைத்து நம்ம வந்து அதில் மங்கள பொருட்கள்லாம் கொடுக்கறது, அந்த முளைப்பாறையெல்லாம் கொண்டு போய் அந்த ஆற்றில் விடுவது, அங்கே பலவிதமான சித்திர அன்னங்கள்னு சொல்லுவோம், அதெல்லாம் கலந்து அங்கே போய் தீபம் ஏற்றி நதியை வணங்கி எல்லோரும் அதற்கு நைவேத்தியம் பண்ணி பிரசாதமாக இதெல்லாம் சாப்பிட்றது, இப்படிப்பட்ட நிறைய வைபவங்கள்லாம் இருக்குது. வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் இதெல்லாம் செய்வோம். இந்த நாளிலிருந்து நல்ல விஷயங்கள் பெருக்கெடுத்து நடக்கணும்னு சொல்லி வேண்டிக் கொள்வோம். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலை. மிதுன ராசியில் குரு சுக்கிரன், கடகராசியில் சூரியன் புதன், சிம்மராசியில் கேது, கன்னிராசியில் செவ்வாய், விருச்சிக ராசியில் சந்திரன், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. இது இன்றைய நவகிரக நிலை. இந்த நவகிரக நிலைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். அப்போ இன்றைக்கு சந்திராஷ்டமம். 8ல் இருக்கக்கூடிய சந்திரன் சனியுடைய சாரத்தை பெறுகிறார். சனி 12ஆம் இடத்துல இருக்கார். செலவுகள் ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. சந்திரன் 4ஆம் அதிபதி. அதனால் சுகமாக சந்தோஷமாக உற்சாகமாக இருக்க முடியாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்னா இன்றைக்கி நல்ல செலவை செஞ்சிடணும். தேவையில்லாத செலவு வருவதை நம்ம தவிர்த்திடலாம். சுகமாக உற்சாகமாக இருக்க முடியாது அப்படின்னு சொன்னால் கோயில் குளங்களுக்கு முடிஞ்சால் போகிறதுக்கான பிளானை பண்ணிக்கலாம். யாருக்கு காலை நேரம் வாய்ப்பாக இருக்கிறதோ காலையில் கோயிலுக்கு போயிட்டு நாளை தொடங்குங்க. அந்த இடத்துலேருந்து ஒரு பலம் எடுத்துக்கொண்டு அதை கொண்டு நீங்கள் இந்த நாளில் ட்ராவல் பண்ண முடியும். அல்லது மாலை நேரம் கோயிலுக்கு போகிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. அந்த எண்ணம் இருக்கும், கோயிலுக்கு போகணும், அப்போ நம்ம இப்படி இருக்கணும், இதை செய்யணும், இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி. அதனால் உங்களுக்கு சந்திராஷ்டமத்தினால் பாதிப்பு ஏற்படுவது தவிர்க்கப்படும். அப்படியாக இன்றைய நாள் நீங்கள் கட்டுப்பாடோடு இருக்கணும், வழிபாடு செய்வதற்காக தயாராகணும், நல்ல பலன் கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மிகச் சரியாக திட்டமிட்டு அதை மட்டும் செயல்படுத்தும் போது தடைகள் தாமதங்கள் வந்தாலும் கூட அந்த காரியம் நடந்தேறும். பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தாக்கம் மிகுதியாக இருக்கிறது. தீய விஷயங்களிலிருந்து முற்றிலுமாக நீங்கள் விலகி இருக்கணும். செயலளவு மட்டும் கிடையாது, சிந்தையளவு கூட. மனதால் நம்ம தீய விஷயங்களை நினைத்தாலும் கூட பாவம் உண்டு. மனம், வாக்கு, காயம் எதால் பாவம் செய்கிறோமோ அதால் அதை அனுபவிப்போம். அதனால் தீய எண்ணங்களை இன்றைக்கு தவிர்க்கும் போது, உலகியல் இன்பங்கள் சிற்றின்பங்கள் சம்பந்தமான நாட்டத்தை தவிர்க்கும் போது இன்றைக்கு பிரச்சனையை தவிர்க்கலாம். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். எப்படி நற்பலன் கிடைக்கும்? நல்லவர்களோடு சேர்ந்து இருக்கும்போது, நல்ல விஷயங்களை செய்யும்போது, உயர்ந்த எண்ணம் கொண்டிருக்கும்போது, நோக்கம் கொண்டிருக்கும்போது அதை இன்றைக்கு செயல்படுத்த முயற்சிப்போம். ரிஷபராசி அன்பர்களே, 7ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். 7ல் வரும்போது சந்திரன் நீச்சமாகிறார், சனியுடைய சாரத்தை பெறுகிறார். ஆனாலும் கூட அந்த சனி உங்கள் ராசிக்கு தர்ம கர்மாதிபதி, இப்போ லாபஸ்தானத்தில் இருக்கார். அப்படின்றதுனால இந்த நாள் வந்து உங்களுக்கு திருமணம் சம்பந்தமான பிரச்சனை ஏற்பட்டிருந்தால் அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். கணவன் மனைவியுடைய கருத்து வேறுபாடு. அப்போது இன்றைய நாளில் குடும்பஸ்தானத்தில் குரு சுக்கிரன், குரு சுக்கிரன் போல பெரியவர்கள், அதாவது விஷயம் தெரிந்தவர்கள். பெரியவர்கள் சொன்னால் இந்த காலத்தில் நிறைய பேர் என்ன பண்ணுறோன்னு சொன்னால் பிள்ளைகளுக்கு நல்லது செய்கிறோம்னு நினச்சிட்டு பிரச்சனை வரும்போது பிரித்து வச்சிடும். போதும் கிளம்பி வந்துடு, ஏன் கஷ்டப்படணும், விவாகரத்து பண்ணிடலாம். இதுக்கும் அப்படி பண்ணாமல் அதுக்கு தான் விஷயம் தெரிந்த பெரியவர்கள். ஏன்னா இதே போல் ஒரு ஆப்ஷன் வந்து 30 வருஷத்துக்கு முன்னாடி நிறைய இருந்திருந்தால் இப்போ நிறைய பேர் சேர்ந்து இருந்திருக்க மாட்டாங்க. கொஞ்ச காலம் நம்ம பிரச்சனைகளை அனுசரித்து போனோம்னு சொன்னால் அதன் பிறகு வந்து அது சரியாக போயிடும் அப்படின்ற ஒரு வாய்ப்பும் கூட எல்லாருக்கும் கொடுக்கப்படணும். தவறு செய்யக்கூடியவர்களுக்கு அது போன்ற விஷயங்களை இன்றைக்கு முயற்சிக்கும் போது கணவன் மனைவி அந்யோன்யமாக ஒற்றுமையாக இருக்க முடியும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் இருக்கிறது. தேக ஆரோக்கியம் சரியாகும். உடல் உபாதை இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைக்கு வைத்தியம் கிடைக்கும்.
ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பிள்ளைகள் விஷயத்தில் முடிவெடுக்கிறதுல கவனமாக இருக்கணும். அவசர முடிவுகளை எடுக்கக்கூடாது. பிள்ளைகளுடைய கல்வியோ திருமண விஷயமோ அவர்கள் பேரில் சொத்து கொடுக்கறதா இருந்தாலும் கூட பார்த்து அதற்கெல்லாம் எல்லா விஷயங்களும் சரியாக இருக்கா, அவங்க ஜாதகத்துக்கு சொத்து தங்குமா வளருமா, இந்த காலத்தில் கொடுக்கலாமா அப்படின்றதெல்லாம் பார்த்து செய்கிறது நல்லது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் உண்டு, மகத்தான பலன் உண்டு. சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகம் கூட இன்றைய நாளில் இருக்கிறது. அப்படி வாய்ப்பு இருந்தால் அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி போய் பாருங்கள், அதுக்கு அப்ளை பண்ணுங்கள். நடக்கக்கூடிய அம்சம் சாதகமாக இருக்குது. மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நீங்கள் போராடி வெற்றி பெறக்கூடிய யோகத்தை பெறுகிறீர்கள். ராசியில் குரு சுக்கிரன் சேர்ந்திருக்கிறார்கள். ஆறாம் பாவத்தில் சந்திரன் இருக்கார். அவர் நீச்சம் பெற்றிருக்கார். அவர் தனாதிபதி, குடும்பாதிபதி. குடும்பத்தில் செய்ய வேண்டிய கடமைகளை கஷ்டப்பட்டு செய்வீங்க. சுயதொழில் வியாபாரம் சம்பந்தமாக போராடி ஒரு விஷயத்தை முடிக்க வேண்டியதாக இருக்கும். அப்படியாக இன்றைய நாள் வேலை நடக்கும், பலன் கிடைக்கும். ஆனால் அதற்காக நிறைய நீங்கள் மெனக்கிட வேண்டியது இருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு மகத்தான பலன் உண்டு. இந்த நாளில் நீங்கள் பூமி சம்பந்தமான விஷயமோ, தேக ஆரோக்கியம், கடன் சம்பந்தமான விஷயமோ, இதில் ஏதாவது பிரச்சனைன்னா அதை தீர்வை நோக்கி உங்களால் பயணிக்க முடியும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்குது. உடன் இருக்கக்கூடியவர்களை அனுசரித்து போகணும், அவங்களை பயன்படுத்திக்கணும். நம்ம கூட இருக்கக்கூடியவர்களுக்கு நம்ம நல்லவர்ன்றது தோணணும், நமக்கு ஏதாவது செய்யணுன்ற மாதிரி அவங்களுக்கு தோணணும். நம்ம எப்போ கஷ்டப்படுவோம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு தோணக்கூடாது. அப்படியாக நம்முடைய செய்கை இருக்கணும். புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் இருக்கிறது. பண வரவு கிடைக்கும். தாமதமானாலும் அல்லது குறைவானாலும் பண வரவு இன்றைக்கு உண்டு. கடகராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு திருப்திகரமான நாளாக இருக்கும். போதுமன்ற மனது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு மனசு இன்றைய நாள் உங்களுக்கு இருக்கும். சந்திரன் ராசியாதிபதி நீச்சம் பெற்று இருக்கிறதுனால நீங்கள் வந்து உங்களுடைய பிளானையே வந்து கொஞ்சம் லிமிட்டாக தான் போடுவீங்க. அப்படி போடணும், போட்டால் நல்லது. ராசியில் சூரியன் புதன் சேர்ந்து இருக்கிறதுனால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி புரிந்து ஒரு நிபுணரை போன்று நீங்கள் செயல்படணும். படிக்கிறதுல கூட அப்படித்தான். இதெல்லாம் தேர்வுக்கு வரும் அப்படின்னு செலக்ட் பண்ணி படிக்கிறது வந்து அவ்வளோ சிறப்பு கிடையாது. எல்லாத்தையும் படிக்கணும், ஆனால் அதை புரிந்து கொண்டு படிக்கணும். வேலை செய்யும் போதும் அப்படித்தான். நம்ம வந்துட்டு டைமை ஓட்டணும் அப்படின்றத தாண்டி அந்த நேரத்துக்குள்ளே நம்ம எவ்வளோ நம்மளுடைய பெஸ்ட்டை கொடுக்க முடியும் அப்படின்னா கட்டாயம் அது ஒரு நாள் வந்து உயர் அதிகாரிக்கு தெரியும். அவங்க கட்டாயம் நம்முடைய உயர் பதவிக்கு நம்மை பரிசீலிப்பார்கள். இதெல்லாம் இன்றைய நாளில் உங்களுக்கு அனுகூலமான பலனாக இருக்கிறது. புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் உண்டு. பேச்சாற்றல் சிறப்பாக இருக்கும். எழுத்து மூலமாக எழுதக்கூடிய விஷயங்களை அப்படியே செய்து முடிக்க முடியும். நல்ல விஷயங்களை ஏதாவது செய்யணும்னா இன்றைக்கி எழுதி வைங்க, அது நடக்கும். பூச நட்சத்திர அன்பர்கள் நிதானமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். உழைப்பு உங்களுக்கு கை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் இருக்கிறது. வெளி தேசங்கள்லேருந்து நல்ல செய்திக்காக காத்திருக்கக்கூடியவர்களுக்கு அந்த செய்தி வந்து சேரும். பிள்ளைகள் வெளி தேசங்கள் இருக்கிறாங்க, நீங்கள் போய் கொஞ்ச நாள் இருக்கணுமா, இன்றைய நாள் அதை பற்றி திட்டமிடலாம், முயற்சிக்கலாம், பலன் கிடைக்கும்.
சிம்மராசி அன்பர்களே, இது பொன்னான நாளாக இருக்கிறது. உங்களுடைய வளர்ச்சியை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். வீடு மாற்றம் செய்ய முடியும், வாகன மாற்றம் செய்ய முடியும், வேறு ஊருக்கு போகணுமா போக முடியும். உங்களுடைய தோற்றத்தில் ஆடை அலங்காரங்களில் மாற்றங்கள் செய்ய முடியும். அந்த பேச்சு, உங்களுடைய அந்த எப்படி பேசுகிறீங்கன்னு சொல்லக்கூடிய முறை இருக்கிறது இல்லையா, அதெல்லாம் கூட சேஞ்ச் பண்ணால் நமக்கு இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்ற விஷயங்கள்லாம் தெரிந்து கொள்ள முடியும். எதெல்லாம் மாற்றினா உங்களுக்கு நல்லதோ அதை பற்றிலாம் சிந்திக்கலாம். யாருன்னா எப்போனா சொல்லியிருப்பாங்க, அதெல்லாம் நினைவுக்கு வரும். அதெல்லாம் செயல்படுத்துவதற்கு உகந்த நாள். மாற்றத்தினால பலன் பெறக்கூடிய நாள் இந்த நாள் என்பதாக சொல்லலாம். மக நட்சத்திர அன்பர்கள் மகத்தான பலனை பெறப்போகிறீர்கள். கண்ணுக்கு தெரியாத ஒரு நல்ல விஷயம் நடக்கும். கண்ணுக்கு தெரியாத வெளியிடங்களிலிருந்து ஒரு உதவி கிடைக்கிறது. எதிர்பாராத நன்மை நடக்கிறது. ஒரு பிரச்சனை ஏற்படக்கூடிய சமயத்தில் அதை தெரிந்து கொள்வது. முன்கூட்டியே நான் சுதாரித்ததுனால இந்த நஷ்டம் தப்பிச்சது, இந்த நஷ்டம் ஏற்படாமல் நான் தப்பித்தேன் அப்படின்ற விஷயங்களை இன்றைக்கு உணர முடியும். பூர நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். ஆனால் இன்றைய நாளில் பிறருக்கு பொதுவாக நீங்கள் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய நபர் தீங்கிழைக்க மாட்டீங்க. இன்றைக்கு கோபத்தினால பிறர் மீது உங்களுக்கு தீய விஷயங்கள் எண்ணம் வந்தாலும் கூட அதை நீங்கள் நினைக்கக்கூடாது, செயல்படுத்தக்கூடாது. பிறரை மன்னிக்க நீங்கள் முனைந்தால், மன்னிக்க முடியும் என்றால் உங்களால் உங்களுக்கு நல்லது நடக்கும். உத்திர நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். இந்த நாளில் நீங்கள் அடுத்து எதிர்காலத்தில் நம்ம ரொம்ப நல்லா இருப்போம் அப்படின்றதுக்கு ஏதோ ஒரு சான்று, ஒரு சைன், சகுனம், அதை உங்களால் உணர முடியும். கன்னிராசி அன்பர்களே, இன்றைக்கு தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும். லாபாதிபதி முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். நீச்சமாக இருந்தாலும் கூட அவருக்கு வீடு கொடுத்தவர் ராசியில் இருக்கார். இந்த சந்திரன் 3ஆம் இடத்துல, சந்திரனுக்கு வீடு கொடுத்தவர் சந்திரனுக்கு 11ஆம் இடமான உங்களுடைய ராசியில், உங்களுடைய ராசியாதிபதி ராசிக்கு 11ஆம் இடமான கடகத்தில் அது சந்திரனுடைய வீடு. இப்படிப்பட்ட ஒரு தொடர்பு ஏற்படுகிறது. அதனால் இன்றைய நாளில் தொட்டதெல்லாம் துலங்கும், நினைச்சதெல்லாம் நடக்கும், நல்ல லாபம் கிடைக்கும். அஷ்டமாதிபதி செவ்வாய் ராசியில் இருக்கிறனால ஒரு நன்மையும் கூட ஏற்படாது. என்னென்னா அதிர்ஷ்டம். இன்றைக்கு அதிர்ஷ்டமும் கூட உங்களுக்கு துணையாக இருக்கும். உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன். பெரிய போட்டி இருந்தாலும் கூட துணிந்து கலந்து கொண்டால் உங்களுக்கு வெற்றி. அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன். ஆனால் மனக்கட்டுப்பாடு வேண்டும். மனதில் உங்களுக்கு ஒரு கட்டுப்பாடு இருந்ததுன்னு சொன்னால், இவ்வளோ தான் செலவு பண்ணணும், இந்த இடத்துல இவ்வளோ தான் பேசணும், இவ்வளோ தான் எதிர்பார்க்கணும் அப்படின்லாம் இருந்ததுன்னா இந்த நாளில் உங்களுக்கு அனுகூல பலன் உண்டாகும். சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த பலன். பெரிய சொத்துக்கள் கைவிட்டு போகுமோன்ற நிலை இருந்தால் கூட அது கைக்கு கிடச்சிரும். அதுபோல் ஒரு நட்போ உறவோ பிரியக்கூடிய நிலையில் ஏதோ ஒரு மேஜிக் நடந்து அது அப்படியே கண்டினியூ ஆகும். வேலை போகக்கூடிய நிலையில் அந்த வேலையை நீட்டிப்பு செய்யப்படும். இப்படியான பலன்லாம் இன்றைய நாளில் இருக்குது.
துளாராசி அன்பர்களே, இது பொன்னான நாளாக இருக்கிறது. இந்த நாளில் குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கும், உங்களால் நடக்கும். குடும்பஸ்தானத்தில் சந்திரன் நீச்சமாக இருக்கார். அப்போது உங்களுடைய ராசியாதிபதி சுக்கிரன் குருவோடு சேர்ந்து பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய தியாகம், உங்களுடைய பொருளை செலவு செய்கிறது, உங்களுடைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, நீங்கள் பணிந்து பொறுமையாக தன்மையாக நடந்துக்கிறது, இதனாலெல்லாம் குடும்பத்தில் நல்லது நடக்கும். உங்களுடைய வேண்டுதல் பலிக்கும். உங்களால் குடும்பத்திற்கும் குடும்ப நபர்களுக்கும் நல்லது நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாள் அனுகூலமான நாள். இந்த நாளில் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பொருளாதார மேம்பாடு, பணவரவு உண்டு. சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். பிறருடைய உதவி துணை கிடைக்கணும். பிறரை பகைத்து கொண்டீங்க, அதுவும் உடன் இருக்கக்கூடியவர்கள் சேர்ந்து தான் வேலை பண்ணணும், ட்ராவல் பண்ணணும். அவங்கள பகைச்சிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் இன்றைய நாளில் பிறரோடு சேர்ந்து நல்ல விஷயங்களை நோக்கி போகும்போது உங்களுக்கு நல்லது, உங்களால் குடும்பத்துக்கு நல்லது, நினைத்ததெல்லாம் நடக்கும். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான பலன் கிடைக்கும். பண வரவு இன்றைய நாளில் உங்களுடைய இலக்காக இருக்கலாம், அது நடக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள், ஜென்மத்தில் சந்திரன் இருக்கார். அவர் பாக்யாதிபதி. அவர் நீச்சம் பெற்றிருக்கிறத நினைத்து கவலையே பட வேண்டாம். அப்படி இருக்கக்கூடிய நிலையில தான் நீங்கள் பிறந்தீங்க. நம்ம பிறக்கிறதே ஒரு வெற்றி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. போராடி வெற்றி பெற்று தான் நம்ம பிறந்திருக்கிறோம். உண்டானதும் ஒரு போராட்டம் தான், அதில் ஒரு வெற்றி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியாக விருச்சிக ராசினா ராசியில் சந்திரன் இருக்க பிறந்தீங்க. இப்போ அந்த சந்திரன் ராசியில் இருக்கார். அவர் நீச்சமானாலும் பாக்யாதிபதி. அப்போ கஷ்டப்பட்டாலும் பலனை அடைந்திடலாம். ஆனால் விரக்தி வெறுப்பு மனப்பான்மைக்கு போகக்கூடாது. நமக்கு மட்டும்தான் கஷ்டம், நமக்கு மட்டும்தான் வேலை நடக்க மாட்டேங்குது, நாம் தவறு செய்யும்போது தான் மாட்டிக்கிறோம், நாம் எப்பயுமே ஏதாவது ஒன்று செஞ்சால் உடனே நடக்க மாட்டேன்றது அப்படின்ற மாதிரிலாம் சுய பச்சாதாபம் கொண்டு இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட நிலைகளை பார்த்து இருந்தாலும் கூட அதெல்லாம் மறந்துடணும். கெட்ட விஷயங்கள் அனைத்தையும் மறந்துவிட வேண்டும். நல்ல விஷயங்களை பற்றி மட்டும்தான் நினைக்கணும். எனக்கு கடனே வாங்க வேண்டிய நிலை வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிக்கிறதை விட எப்போதும் கையில் செல்வம் இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. அப்படியாக இன்றைய நாளில் நேர்மறை எண்ணங்கள் உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை ஏற்படுத்தும். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான பலன். இன்றைய நாளில் நல்ல பெயர் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குது. அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு இது ஜென்ம நட்சத்திர தினமாக இருக்கிறது. கட்டாயம் உங்களுக்கு ஒரு பலம் தேவை. அதனால் இன்றைய நாளில் ஆலய வழிபாடு மிகச்சிறந்த பலனை ஏற்படுத்தும். இன்றைக்கு நதிகளில் நீராடக்கூடிய வாய்ப்பு கிடைத்தாலோ, நதிகளை வணங்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தாலோ, நதிக்கரையில் வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்பு, இது ரொம்ப விசேஷம். அது கிடைத்தா நல்லது. அல்லது நதிகளுடைய பெயர்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த பாரத தேசம் புண்ணிய பூமியில் இருக்கக்கூடிய புண்ணிய தீர்த்தங்களில் என்ன நதியுடைய பெயர்லாம் தெரியுமோ அதெல்லாம் நீங்கள் இன்றைய நாளில் சொல்லுங்கள். கங்கேச்ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி அப்படின்னு சொல்லி அந்த நதிகளுடைய பெயரெல்லாம் நீங்கள் சொல்லும்போது இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான பலன் ஏற்படும். கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் இருக்கிறது. இந்த நாளில் உங்களுடைய கல்வி, அறிவு இதெல்லாம் உங்களுக்கு முழுமையாக கை கொடுக்க போகின்றது.
தனுராசி அன்பர்களே, நல்ல செலவு செய்ய போகிறீங்க, நல்ல பயணம் மேற்கொள்ள போகிறீங்க. இது ரெண்டுத்தையும் சேர்த்து பார்க்கும்போது கோயில் குளங்களுக்கு சென்று வருவது, தான தர்மங்களை செய்கிறது. பலனாக சொல்லும் போதெல்லாம் பணம் வருமா, வேலை கிடைச்சிருமா, வேலையில் ப்ரொமோஷன் வருமா, பிஸ்னஸில் வந்து நல்ல நிலை வருமா, கல்யாணம் ஆகுமா, புத்திர சந்தானம் உண்டாகுமா, வீடு வாங்குவேனா, வெளிநாடு போவேனா, அதெல்லாம் பலன்தான், அதெல்லாம் சொல்லுவோம். அதே சமயத்தில் நம்மால் பிறருக்கும் நல்லது நடக்கணும் இல்லையா? அப்போ இன்றைய நாளில் நீங்கள் வந்து தான தர்மம் செய்வதற்கு உகந்த அம்சம் இருக்கிறது. விரயபாவத்தில் சந்திரன், அந்த சந்திரன் 8ஆம் அதிபதி, அவர் வந்து அங்கே அந்த விரயபாவத்தில் இருக்கும்போது நீச்ச பலம் அடைகிறாரு. சனியுடைய சாரம் பெறுகிறார். சனி வந்து அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறார். அப்போது பிறருடைய கஷ்டங்களை போக்க, பிறர் மகிழ்ச்சி அடைய, பிறருக்கு உதவ உங்களுடைய நேரத்தை, பொருளை நீங்கள் வந்து செலவு செய்யும்போது, உங்களுடைய பலத்தை, அதிகாரத்தை பயன்படுத்தும் போது நல்ல பலன், மனநிறைவு, திருப்தி உண்டாகும். மூல நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த யோக பலன் ஏற்படுகிறது. இன்று செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் பல மடங்கு திரும்ப உங்களுக்கு வரக்கூடிய யோகமானது இருக்கிறது. பூராட நட்சத்திர அன்பர்கள் நற்பலன் பெறுவீர்கள். செலவுகள் செய்யணும்னு சொல்லிட்டு உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்துக்கலாம். ஆனால் அதை விட அதிகமாக பிறருக்கு உதவணும். அதுபோல் பொழுதுபோக்கு அம்சங்கள், உலகியல் இன்பங்கள் சார்ந்த விஷயங்களில் நேரம், பொருள் செலவு செய்கிறது இன்றைக்கு குறைக்கிறது, தவிர்க்கிறது நல்லது. உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். கடன் சம்பந்தமான பிரச்சனை இருந்தால் அடைக்கிறதுக்கான வழியை பற்றி சிந்திக்கலாம், அது தெரிய வரும். மகர ராசி அன்பர்களே, லாப ஆதாய ஸ்தானத்தில் சந்திரன் இருக்கார், 7ஆம் அதிபதி. வாழ்க்கை துணையினால் சந்தோஷம் கல்யாணமானவர்களுக்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கு நண்பர்களால் நல்லது. நண்பர்களே இல்லை, மூத்த சகோதர வழியில் நல்லது நடக்கும். அவங்களும் இல்லை, அப்போ யாரை நீங்கள் அப்படி நினைக்கிறீங்களோ அவங்களால நல்லது நடக்கும். அப்போது பிறரால் உங்களுக்கு நல்லது நடக்கப் போகின்றது. உங்களுக்கு எதிராக ஒரு பலமான எதிரி இருக்கார், அவருடைய பலம் குறைஞ்சிரும். 7ஆம் அதிபதி நீச்சமாயிட்டார் அப்படின்னு சொல்லிடலாம். அவர் 11இல் இருக்கிறனால அவருடைய செயல் வந்து உங்களுக்கு நல்லதாக போயிடும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால் இந்த நாள் உங்களுக்கு எந்த வழியில் பார்த்தாலும் சாதக பலன் தரக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. 6ஆம் இடத்துல குரு சுக்கிரன் சேர்ந்து இருக்கிறனால உங்களுக்கு நல்லது நடக்கும்போதெல்லாம் கடவுளுக்கு போய் நன்றி சொல்லுங்கள். யாருக்காவது உதவி செய்து அவங்களிடத்துல மனமார்ந்த ஒரு வாழ்த்துக்களை பெறுங்க. உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் இருக்கிறது. நினைத்ததை சாதிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு திருப்பம் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. இன்றைய நாளில் நீங்கள் மன ரீதியாக ஒரு விஷயத்தை அணுகாமல் அறிவுபூர்வமாக அணுகணும். அப்படி அணுகிறது சிரமமாக இருக்கக்கூடிய சமயத்தில் பெரியவர்களுடைய ஆலோசனையை கேட்டு முக்கிய முடிவுகள் இருக்கிறது நல்லது. அவிட்ட நட்சத்திர நண்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கிறது. சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களில் பலன் கிடைக்கும். பூமியே வைத்து விற்பனை செய்யக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் இன்றைக்கு மிகச்சிறந்த லாபம் பிரகாசமாக இருக்கிறது.
கும்பராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுடைய தொழில் அபிவிருத்தி ஆகப் போகிறது. குறிப்பாக யாரெல்லாம் இந்த நாளில் கட்டிடம் கட்டக்கூடிய வேலை செய்கிறீர்களோ, மருத்துவத்துறை சார்ந்த விஷயங்களை வேலை செய்கிறது, சுயதொழில் பண்ணுறது இப்படி வைத்திருக்கிறீர்களோ, உங்களுக்கெல்லாம் மிகச்சிறந்த பலாபலன் ஏற்பட போகிறது. சனியுடைய தொடர்பை பெற்ற சந்திரன் செவ்வாயுடைய தொடர்பையும் பெற்று இன்றைய நாளில் சஞ்சரிக்கின்றார். அதனால் மேற்சொன்ன தொழில்களில் மிகச்சிறந்த பலன் கிடைக்கும். இது சம்பந்தமான படிக்கக்கூடியவர்களுக்கு மிகச்சிறந்த பலனானது கிடைக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கிறது. இந்நாளில் நினைத்ததை சாதிக்கலாம். எடுத்த வேலையை செய்து முடிப்பீர்கள். சதய நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன். ஆனால் பிறருடைய உதவி தேவைப்படும் அல்லது பிறருடைய தடை இடையூறை கடந்து பிறகு உங்களால் முன்னேற முடியும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு வழக்கமாக வரக்கூடியதை விட அதிக லாபம் கிடைக்கக்கூடிய அம்சம் சாதகமாக இருக்குது. மீனராசி அன்பர்களே, இந்த நாள் அனுகூலமாக இருக்கிறது. பிள்ளைகளுடைய வளர்ச்சியை பார்த்து சந்தோஷப்பட போகிறீர்கள். ஐந்தாம் அதிபதி 5க்கு 5ஆம் இடத்துல இருந்து கொண்டு இருக்கின்றார். செவ்வாயுடைய வீட்டில் சனியுடைய சாரத்தை பெற்று இருக்கார். போராடி பிள்ளைகள் வெற்றி அடையப் போகிறார்கள். அதை பார்த்து சந்தோஷப்பட போகிறீர்கள். உடல் உபாதையிலிருந்து பிள்ளைகள் மீண்டு வருவார்கள். ஒரு சில குடும்பங்களில் தீய பழக்க வழக்கம், கூடா நட்பு இருக்கக்கூடிய பிள்ளைகள் அந்த சகவாசத்தை விட்டு ஒழிக்கப் போகிறார்கள். திருமண விஷயத்தில் பிடிவாதம் பிடித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் கொஞ்ச காலம் ஆகட்டும், சரி மேற்கொண்டு படிக்கிறேன் அல்லது வேலை பார்க்குறேன், வேலையில் செட்டில் ஆகிறேன், அப்புறம் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவுக்கு வருவீர்கள். இப்படியாக பிள்ளைகள் நல்ல நிலை அடைவது, அதை பார்த்து பெற்றோர் சந்தோஷப்படுவது இந்த நாளில் நடக்கும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் உண்டு. குடும்பத்தில் நல்லது நடக்கும், சந்தோஷம் உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு நிதானம் தேவை. இன்றைய நாளில் உடலை பற்றிய அக்கறை அதிகமாக இருந்து இந்த சுவரை வைத்து தான் சித்திரம், உடல் இருந்தாலும் அனைத்துமே அப்படின்னு சொல்லி உடல் ஆரோக்கியத்திற்கு எதெல்லாம் செய்யணும், எதெல்லாம் தவிர்க்கணும், இதை பற்றி சிந்திக்கலாம். நல்ல தெளிவு உங்களுக்கு உண்டாகும். ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான பலன், விசேஷமான பலன். பிரயாணம் செய்து பலனை அடையிறது, புது விஷயங்களை கற்றுக்கொள்வது, பெரியவர்களுடைய ஆசி அறிவுரை கிடைக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு அனுகூலமான பலனாக இருக்குது. இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.